நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே ஃபாதர் jegath gaspar அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களை பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஃபாதர், இலங்கை அதிபர் தேர்தல் அதுவும் சமீபத்தில் வர இருக்கிறது. தொடர்ந்து உலக அரசியலையும் இலங்கை அரசியலையும் நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த இலங்கை அதிபர் தேர்தல் எப்படி ஃபாதர் இருக்கு?
உறுதியாக என்ன முடிவு வரும் என்று சொல்ல முடியாத ஒரு நிலைதான் இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. பொதுவாக அந்த நாட்டில் தேர்தல் நடக்கின்ற போது ஏதேனும் ஒரு அணி ஒரு இருமுனை தேர்தலாகத்தான் நடக்கும்.
ஓகே
இதில் ஒரு மனநிறைவாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா, ராஜபக்சே குடும்பம் எப்படியாவது மீண்டு வந்து விடலாம் அப்படின்னு நினச்சி அவங்களுடைய அடுத்த தலைமுறை நமால் ராஜபக்சே இறக்கி விட்டுருக்காங்க. அவர் வெற்றி பெறவே மாட்டார் என்பதை மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும்.
ஓகே
அதாவது தமிழர்களுக்கு அவர்கள் செய்த பாவம் அவர்கள் தலைமுறைகளை விடாது. அவ்வளவு பெரும் கொடும் பாவம் தமிழர்களுக்கு எதிராக செய்திருக்கிறார்கள். அவ்வளவு வெற்றி களிப்பில் மிதந்தவர்கள் பதினைந்து ஆண்டுகளுக்குள் இன்று அரசியல் பிச்சை எடுக்கிற ஒரு நிலைக்கு ஆளாகி வந்து நிற்கிறார்கள் என்பதும், நாட்டை விட்டே ஓட வேண்டிய ஒரு சூழல் வந்ததும், அது ஆறுதல் என்று சொல்ல முடியாது, இயற்கை நீதி ஒன்று என்று இருக்கிறது என்கின்ற ஒரு மன உணர்வாவது நமக்கு வருகிறது. ஸோ அவர் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. இந்த மூன்று பேர் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அனுரா திசநாயக்கே, சஜித் பிரேமதாசா, ரணில் விக்ரமசிங்கே, இந்த மூணு பேர் தான் சீரியஸான கண்டென்டர்ஸாக இருக்காங்க.
ரணில் விக்ரம். ஓகே
யார் வெற்றி பெறுவார்கள் என்பது உள்ளபடியே கணித்து சொல்ல முடியாத ஒரு களநிலை தான் நிலவுகிறது. ஆர்கனைஸ்ட் பவர் அப்படின்னு பார்த்தோன்னா கிரவுண்ட் லெவலில் ரூரல் கிராமப்புறங்களிலும் சரி, கட்சி கட்டமைப்பின்படி இன்றைக்கு வலுவாக இருக்கிறது நம்ம பழைய ஜேவிபி அனுரா திசநாயக்கே அவர்களை நம்ம சொல்லலாம்.
ஓகே
ஆனால் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சாதக நிலை என்பது அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளின் ஆதரவு இருக்கிறது, இந்தியாவினுடைய ஆதரவு இருக்கிறது.
ஓகே
இந்தியா ரெண்டு பேரையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். ரணில் விக்ரமசிங்கே அவர்களையும் சஜித் பிரேமதாசா அவர்களையும் இந்தியா ஆதரிக்கிறது. காரணம், அனுரா அவர்கள் என்னதான் இருந்தாலும் அவங்க ஒரு ப்ரோ சைனா இடதுசாரி
ம்
கொள்கை நிலைப்பாடுகள் கொண்டவர்கள், சீனாவுக்கு ஆதரவாக இருக்கிறவங்க, வெளிப்படையாகவே இந்தியாவினுடைய திட்டங்களை எதிர்க்கிற ஒரு கட்சி.
ஓ.
குறிப்பாக அதானியினுடைய பல திட்டங்களை, இந்த கிரீன் எனர்ஜிங்கிற இதில் விண்ட் எனர்ஜி, என்ஐ சோலார், இதெல்லாம் கடுமையாக எதிர்க்கிறாங்க. தேசிய நலன்களுக்கு முரணான தேசிய சொத்துக்களை விற்கும் எந்த திட்டத்தையும் அந்த கட்சி ஏற்காது என்கின்ற ஒரு நிலைப்பாடு எடுத்திருப்பதால் அமெரிக்க, ஐரோப்பிய, இந்திய நாடுகளின் ஆதரவு அனுராவுக்கு இருக்காது.
ம். இல்லை.
இனி மக்களை பொறுத்தவரையில் இந்த நடுத்தர மக்கள், இந்த ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் சொல்லுவாங்க, இந்த பக்கம் இல்லை அந்த பக்கம் இல்லைன்னு ஒரு, இப்போ உண்மையிலேயே அவர் இண்டிபெண்டாக போட்டிடுறார், கட்சி ஆதரவு என்பதே இல்லை.
ம். ம்.
இருந்தும் கூட ரணில் விக்ரமசிங்கே ஒரு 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 சீரியஸ் கண்டென்டராக இருக்கிறார் அப்படின்னா, சீர்குலைந்து கிடக்கிற பொருளாதாரத்தை ஓரளவுக்கு இன்றைக்கு தாக்கு பிடிக்கின்ற அளவுக்கு வைத்திருக்கிறார் என்றால் அது ரணில் விக்ரமசிங்கே தான்.
ம். ஓ. ம்.
அதற்கு காரணமும் அவர் அமெரிக்க, ஐரோப்பிய, இந்திய ஆதரவு நிலைப்பாடு எடுப்பதால் தான்.
ஓகே.
எனவே அவரை தொடர்ந்து வந்தார் என்றால் இன்று இருப்பதை விட நிலைமை மோசமாக போகாது அப்படிங்கிற ஒரு பார்வை பொதுவாக இந்த நடுத்தர, உயர் நடுத்தர மக்களுக்கும் அன்கமிட்டட் ஓட்டர்ஸுக்கும் இருக்கிறதா பேசப்படுகிறது.
ம். ம்.
சஜித் பிரேமதாசாவும் அவருடைய கட்சி வலுவாக இருக்கிறது.
ம்.
அவருக்கும் ரெண்டாவது ஆப்ஷனாக இந்திய இந்தியாவினுடைய ஆதரவு இருக்கிறது. வலுவான கட்சி அமைப்பை கொண்ட ஒரு அமைப்பு தான் அவருடைய கட்சியும் கூட. இதற்கு முந்தைய தேர்தல்களிலும் அவர் மிக கணிசமான அளவுக்கு வாக்குகளை வாங்க முடியும் என்பதை நிரூபித்திருக்கிறார். இதுதான் இன்னைக்கு இருக்கிற களச்சூழல்.
கண்டிப்பா ஃபாதர். இப்ப ரெண்டு கட்சிகள் ஒரு சுயேட்சை அப்படிங்கிற அந்த கேம் போயிட்டு இருக்கப்ப கட்சி கட்டமைப்போட ரெண்டு கட்சிகள் இருக்காங்க. சுயேட்சையா ரணில் வந்து எப்படி ஃபாதர் அந்த கடைநிலை வரையும்?
பிரசிடென்ஷியல் ஃபார்ம் தான். அவர் அவரை வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் எப்படி அவர் போக முடியுங்கிற அந்த கேள்வியை ரணிலுக்கு கேட்க முடியாது. ஆனால் அவர் பலமுறை பிரதமராக, நாட்டின் பிரதமராக இருந்தவர், இப்போது அதிபராக இருந்தவர். ஏறக்குறைய அவருடைய அரசியல் வாழ்வு என்பதே ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் ஆகியிருக்கும். அனைத்துலக ஆதரவு உடையவர். அதனால் அவரை வந்து பழைய ஒரு யூஎன்பியினுடைய மிக முக்கியமான தலைவர் அவர் இல்லையா?
ஓகே
அதனால் அவர் வந்து கடைசி இலங்கை நாட்டவர்கள் ஒரு ஒரு பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டுக்கும் எலெக்ஷனுக்கும் பழக்கப்பட்டவங்க, பழக்கப்படாதவங்க இல்லை.
ஓகே ஓகே ஓகே.
ஆனால் உண்மைதான், அவருக்கு வந்து அந்த கட்சி பலம் என்பது இன்றைக்கு பெரிதாக இல்லை என்றாலும் கூட அவருடைய பழைய கட்சின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த கட்சியில் இருக்கிறவங்க அந்த அமைப்பு கட்டமைப்பு எல்லாம் இல்லாமல் போகாதுல்ல.
இல்லை.
ஸோ உள்ளுக்குள்ளேயே இவர் இருந்தால் பெட்டர்னு நினைக்கக்கூடியவங்க இன்னைக்கு இருக்கிற யூஎன்பிலேயோ அல்லது புதுசாக வந்திருக்கிற கட்சிகளே இருக்க வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா ஃபாதர். இப்ப ஈழத்தமிழர்களுடைய ஆதரவு அது வந்து ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. அது யார் பங்கிட்டு ஃபாதர் இருக்கும்?
அதாவது ஒரு ஒரு பொது வேட்பாளரை நிறுத்து, அதாவது ஈழத்தமிழ் அரசியலினுடைய ஒரு நிலைமை என்பது நாம் மிகவும் வருந்தத்தக்க ஒரு இடத்திலும் நம்பிக்கை எந்த வகையிலும் தராத ஒன்றாகவும் இருக்கிறது.
ஓ
ஸோ ஒரு தெளிவான நிலைப்பாடு ஒன்று எடுத்திருக்கலாம். ஒன்றேல் பொது வேட்பாளர் என்றால் பொது வேட்பாளர், இல்லை வெகு நீரோட்டத்தில் இருக்கிற யாரேனும் ஒருவருக்கு ஆதரவு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடாக எடுத்திருக்கலாம்.
ம் ம்
அட்லீஸ்ட் நாளைக்கு வந்து இல்லை ஒரு என்னைக்காவது ஒரு நாள் நெகோஷியேட் பண்ணலாம்ல.
ம்
விக்ரமசிங்கன்னா விக்ரமசிங்கே, சஜித்துக்குன்னா சஜித், அல்லது அனுராவுக்குன்னா அனுராவுக்கு. ஸோ அவங்களோட போய் நாங்கள் தமிழ் மக்கள் நாங்களும் உங்களுக்கு ஆதரவு கொடுத்தோன்னு பேசுவாங்க முடியும். அல்லது அத்தனை பேரும் சேர்ந்து நாங்கள் ஒன்றாக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு வேட்பாளருக்கு அனைத்து தமிழ் அரசியல் கட்சிகளும் ஒரு ஒத்த கருத்திற்கு வந்திருக்க வேண்டும்.
ம்.
அதுக்கும் வரல. அதுக்குள்ளே புகுந்த விளையாட்டு பண்ணுறதும் இந்த இந்தியாவும் மேற்குலக நாடுகளும் ஒரு பக்கம் பண்ணுறாங்க. ஒரு தனித்து இயங்க வேண்டும் என்று இயங்க ஒரு செயல்பாட்டோடு ஒரு இன்னொரு குழுவினர் இயங்குகிறார்கள். இந்த ஒற்றுமையின்மை தமிழர்களினுடைய பொது அரசியல் பலத்தை மேலும் மேலும் பலவீனப்படுத்துகிறது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஒரு பரிதாபம், ஒரு துயரம். முள்ளிவாய்க்கால் ஒரு பெரும் துயரம் என்றால் அதற்கு பிறகு ஆக குறைந்தபட்ச ஒரு ஒற்றுமையை கூட தமிழ் அரசியல் சமூகம் உருவாக்கவில்லை என்பது அதைவிட பெரும் துயரம்.
இப்போ தமிழர் நலன் சார்ந்து இருக்கிற அந்த மூன்று வேட்பாளர்களில் உங்களுடைய பார்வையில் யார் ஃபாதர் நலன்?
எல்லாருமே சிங்கள பேரினவாதிகள் தான்.
ம்
அவங்க ஒன்றும் தமிழர்களுக்கு. ஆனால் என்ன வெளிப்படையாக பதிமூன்றாவது சட்ட திருத்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதில் சஜித் பிரேமதாசா வெளிப்படையாக அவருடைய கொள்கையிலே அவர் சொல்லியிருக்கார்.
ஓகே
அது வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. ஆக குறைந்தபட்சம் அதையாவது சொல்லியிருக்கிறாரு.
ஓகே
தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட். இப்போ இன்னைக்கு நமக்கு பிடிச்சி நிற்கிறதுக்கு ஏதாவது ஒன்று இருக்குதானே, அது முழுமையானதானா? இல்லை.
ம்
தமிழ் அரசியல் இன்றும் நான் சொல்கிறேன், ஓஸ்லோ டிக்ளரேஷன், ஓஸ்லோ பிரகடனம் ஒன்று நடந்தது. தனி நாடு என்கின்ற அதற்கு கீழான கொஞ்சம் கீழே ஏறக்குறைய முழு தன்னா தன்னுரிமைகள் கொண்ட ஒரு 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 நிர்வாக ஒரு ஒரு அரசியல் நிர்வாக அலகு.
ஒரு
அப்படித்தான் புலிகள் ஆனையிறவை வீழ்த்திய பிறகு நடந்த அந்த அமைதி பேச்சுவார்த்தைகளில் ஒத்துக்கொள்ளப்பட்டது. அதை இப்போ யாருமே பேசுறதில்லை. ஆனால் அதை பேசணும்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா உலக நாடுகள்லாம் சேர்ந்து தானே அழிச்சிங்க. எங் எங்களுக்காக என்று இலங்கை அரசும் உலக நாடுகளின் சார்பில் கலந்து கொண்டவர்களும் புலிகளும் கையொப்பமிட்ட ஒரு பிரகடனம் அந்த ஓஸ்லோ பிரகடனம்.
Okay.
Something lesser than sovereignty but maximum ஒரு அட்டானமஸ் ஒரு ஒழுங்கு. அது இப்போ யாரும் பேசுறதில்லை. சரி, அதை விட்டாச்சுன்னா ஆக குறைந்தபட்சம் நாம் பிடித்து ஒரு ஒரு கொழுகும்பாக இருக்கிறது என்றால் அது இந்திய இலங்கை ஒப்பந்தம். குறைந்தபட்சம் இந்தியாவும் இலங்கையும் அதில் கையொப்பமிட்டிருக்கின்றன. அதை நிறைவேற்றுகின்ற பொறுப்பு இரண்டு நாடுகளுக்கும் உண்டு. நிறைவேற்றப்படுவதை உறுதி செய்கின்ற கடப்பாடு இந்தியாவுக்கும் உண்டு. அதை சரத் சஜித் பிரேமதாசா ஏற்றுக்கொள்கிறார். இப்போ அந்த வகையில் அவரை சுற்றியாவது இந்த ஒரு ஒரு கருத்தொற்றுமையை உருவாக்கியிருக்கலாம். அல்லது இந்த கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் தமிழ் மக்கள் இன்றைக்கு கேட்பது வந்து போர் அழிவு, ஒரு இனப்படுகொலைக்கான நீதி என்பதும் ஒரு நியாயமான அரசியல் தீர்வைத்தான் கேட்கிறார். அதை அவங்க கொடுக்குற நீங்கள் ஏறக்குறைய எழுபது ஆண்டு கால வரலாறு என்பது அவர்கள் கையொப்பமிட்ட அந்த ஒப்பத்தினுடைய மை ஈரம் காய்வதற்கு முன்னாலேயே அதை கிழித்து குப்பை தொட்டியில் போடுவதுதான் சிங்களத்தினுடைய வரலாறு. தமிழர்களுக்கு அவங்க நீதி பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு யாரோடு போய் சமரசம் செய்திருந்தாலும் நீதி செய்வார்கள் என்றால் செய்யவே மாட்டாங்க. இது என்னோட இந்த வரலாற்றை படிக்கின்ற வகையில். ஆனாலும் எமக்குள் ஒற்றுமை இருக்கிறது என்பதை காட்டுவதற்கான ஒரு தருணமாக வேணும் இதை நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கலாம். அதையும் தவற விட்டு விட்டோம்.
இப்போ ஈழத்தமிழர்கள் எந்த மாதிரியான நிலைப்பாடை நோக்கி நகரணும்னு நினைக்கிறீங்க ஃபாதர்?
ஓ இப்போ எந்த நிலைப்பாடுமே இல்லை. நான் முன்னாடியே ஒரு தடவை சொன்னேன் இல்லைங்களா, அங்கே வாழ்றதுக்கே நிறைய பேருக்கு விருப்பம் இல்லை. எப்படியாவது வெளிநாட்டுக்கு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
இன்னைக்கு
ஏனைய மக்களுக்கு அன்றாட வாழ்க்கை நடந்தாலே அது ஒரு பெரிய இறையருள் தான். அன்றாட வாழ்க்கைக்கே திண்டாடுகிற ஒரு சமூகம் பெரும் அரசியல் உரிமைகளை பற்றி எப்படி அதை சிந்திக்கும்? அப்படி சிந்திக்கின்ற அளவுக்கு அந்த அரசியலை போருக்கு பிந்தைய அரசியல் சமூகம், அரசியல் கட்சிகள் கட்டி எழுப்பி இருக்கிறார்கள் என்றால் இல்லை. ஸோ நாம் ஒரு கையர் நிலையில் தான் இருக்கிறோம்.
இந்த ஒரு அரசியலை நோக்கி ஒரு சமூகம் சிந்திக்க முடியாத அளவுக்கு ஒரு தோல்வியை நோக்கி நகர்த்தியது எது ஃபாதர்?
அந்த போரினுடைய அழிவும் போருக்கு பின் இல்லாமல் போன ஒரு கூட்டு தலைமைத்துவமும்.
இதுக்கு யார் ஃபாதர் பொறுப்பு ஏற்றுக்கிறது?
பொறுப்பு நான் தமிழ் சமூகம் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ் சமூகம் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ தமிழீழ தேசிய தலைவரும் தமிழீழ விடுதலை புலிகளும் தமிழ் தேசியம் என்கின்ற அந்த கருத்தியலை ஒரு பெரும் இமாலய உயரத்திற்கு கொண்டு விட்டுவிட்டு கொஞ்சம் மீதம் இருக்கிறது, நீங்கள் நடந்து முன் செல்லுங்கள் என்று தமிழ் மக்களுக்கு விட்டுவிட்டு சென்றார்கள். அந்த இடத்துல இருந்து நம்ம முன்னாடி போயிருக்கணும்ல. இப்போ அந்த போரில் காயமடைந்தவர்களுடைய வாழ்வை மீளமைப்பது, போரில் கணவனின்றி ஆக்கப்பட்ட லட்சத்திற்கு மேலான பெண்களினுடைய வாழ்க்கையை கட்டியெழுப்புவது, போருக்கு பிந்தைய ஒரு பொருளாதாரத்தை மீட்டெடுப்பது, போருக்கு பிந்தைய அரசியல் எப்படி இருக்க வேண்டும், அதில் எப்படி ஒரு ஒற்றுமையை உருவாக்குவது, இதெல்லாம் நம்ம வேலை தானே. அது அரசியல் சமூகத்தினுடைய வேலை மட்டுமல்ல. புலம்பெயர் சமூகம் இப்போ நீங்கள் பதினைந்து ஆண்டுகளை இப்போ பதினைந்து ஆண்டுலாம் பதினைந்து ஆண்டுகளை பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டுவதில் தானே நம்ம செலவிட்டிருக்கிறோம்.
ம்.
நான் நல்லவன், அவன் துரோகி, அவன் சரியில்லாதவன், இப்படி ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டுகின்ற அரசியல் தானே பதினைந்து ஆண்டுகள் நடந்திருக்கிறது. தேசிய தலைவர் இல்லை, அவர் வரமாட்டார் என்று சொல்லுகிற அந்த நாணயமும் யோகியதையும் கூட நமக்கு இருக்கலையே.
ம்.
இன்னும் இப்போ கூட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி இதோ தலைவர் பேசுகிறாருன்னு பிழைப்புக்காக வீடியோ வெளியிடுகிற ஒரு கூட்டமும் இருக்கத்தானே செய்கிறது இல்லையா? ஸோ ஒரு ஒரு அவநம்பிக்கையான அரசியலைத்தான் நான் பார்க்கின்றேன். களத்தில் புலத்தில் ஒரு புதிய தலைமுறை எழுகிறது.
ஓ.
வெளிநாடுகளில் புதிய தலைமுறை ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கிறது. அந்தந்த நாடுகளின் அறிவு, அரசியல், பொருளாதார செல்நெறிகளோடு அது இணைந்து இயங்குகிறது. ஆனால் நாட்டில் தான் நமக்கு நம்பிக்கை இல்லை. அங்கே தான் நிறைய வேலை செய்யணும். என்னை பொறுத்த வரைக்கும் முத வேலையாக நம்ம செய்ய வேண்டியது தமிழ்நாட்டிற்குள் அதை பற்றின ஒரு உரையாடல் வேணும். தமிழ்நாட்டுக்குள்ள ஈழத்தமிழ் மக்களுக்கு நம்ம எப்படி உதவியாக இருக்க முடியும் அப்படிங்கிற பொது கருத்து வரணும். எண்பத்தி மூன்றில் அடி வாங்கி இங்கே வந்த பொழுது அரசியல் கட்சிகள் அவர்களை சென்று அரவணைக்கவில்லை, மக்கள் அரவணைத்தார்கள். அதை பார்த்து அரசியல் கட்சிகளும் வந்து நின்றன.
வந்து.
இன்னைக்கு எல்லாமே குறிப்பாக அந்த அந்த அத்தனை பழியையும் நான் நாம் தமிழர் கட்சி மீது தான் வைப்பேன். அவர் ஒரு பொது சமூகத்தின் அக்கறையாக இருந்த ஒரு மாபெரும் விடுதலை போராட்ட பிரச்சனையை ஒரு சிறு கட்சியினுடைய அரசியல் தேவையாக மாற்றி ஏனைய கட்சிகள் அனைத்தையும் அந்த பிரச்சனையிலிருந்து அப்புறப்படுத்திய பெரும் ஒரு துரோகச் செயலை செய்தது அந்த கட்சி. ஸோ இன்றைக்கு வந்து நடுநிலையாக இருக்கிறவர்கள் ஒரு பொது கருத்து, இதை நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறேன், எல்லா கட்சிகளையும் அழைத்து இணைத்து வரக்கூடிய அளவுக்கான ஒரு ஆளுமை இருக்கிறவர்கள் இந்த வே இந்த செயலை செய்ய வேண்டும். அது அதிமுக, பாஜக, திமுக, சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள் அத்தனை பேரை அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் உண்டு, விமர்சனம் உண்டு, மன வருத்தங்கள் உண்டு. ஆனால் இவர்களை இணைத்து கொண்டு வருகின்ற போது கொண்டு வந்து என்ன செய்ய வேண்டும் அந்த மக்களுக்கு அப்படின்னு ஒரு பொது குரல் வருகின்ற போதுதான் புதுடெல்லி கேட்கும். இப்போ இப்போ சமீபத்தில் ஒரு சின்ன பிரச்சனை ஒரு போலீஸ் ஸ்டேஷன் நான் நேராக பார்த்தது. அந்த இன்ஸ்பெக்டர் எஃப்ஐஆர் போட முடியாதுங்கிறார். பட் அங்கே இருக்கிற அனைத்து கட்சிகளும் சேர்ந்து நீ எஃப்ஐஆர் போடலைன்னா நாங்கள் இப்போ அனைத்து கட்சி மறியல் நடத்துவோம் ஸ்டேஷன் பண்ணுவோம். உடனே அவர் எஃப்ஐஆர் போட்டுறார். இதுதான் கிரவுண்ட் ப்ரெஷர் வந்தால் தான் அந்த டெசிஷனில் இருக்கிறவங்க செயல்படுவாங்க. புதுடெல்லியோ உலக நாடுகளோ கவனம் எடுத்து பார்க்க வேண்டும் என்றால் தமிழகத்தில் வலுவான ஒரு பொது கருத்து மீண்டும் உருவாக்கப்பட வேண்டும். அந்த மக்களினுடைய ஒரு மக்களுக்கான அரசியல் தீர்வு, அந்த மக்களினுடைய வாழ்வை மீள்கட்டுவதற்கான முயற்சிகள், இவை பற்றின ஒரு வலுவான உரையாடலும் ஒத்த கருத்தும் தமிழ்நாட்டில் உருவாக்கப்படுவது மிக முக்கியம் என்று நினைக்கின்றேன். அது மாதிரி அயல் நாடுகளிலும் அந்த ஒன்றுபட்ட செயல்பாடு வர வேண்டும். அந்த ப்ரெஷர் தான் களத்தை மாற்றுமே தவிர களம் என்பது இன்று ஒரு நம்பிக்கையற்ற நிலையில் தான் இருக்கிறது.
நன்றி சார்.
நன்றி.